வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நம்ம தினந்தோறும் நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள் அதை பற்றி பார்க்கலாம். நட்சத்திர குறியீடுகள் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், நீங்கள் வச்சுட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் உருவம் அல்லது குறியீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவைகளை நாம் வெற்றி சின்னங்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம். எப்படி என்றால், நாம் வசிக்கும் வீடு, பணிபுரியும் இடம், அணியும் ஆடை, அறிமுக முகவரி அட்டை, விசிட்டிங் கார்டு, கடித முகவரி ஏடு, லெட்டர் பேட் இவைகளில் அவர் ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய உருவத்தை சின்னங்களாக பயன்படுத்துவதால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். ஜெயிச்சு சொல்லி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் வெற்றி கிடைக்கும். ஒன்றுமே எதையுமே செய்யாமல் நான் எனக்கு சக்ஸஸ் இல்லைன்னா கஷ்டம். இதற்கு ஆதாரம் ஏதாவது கிடைக்குமா என்பதை ஆய்வு செய்த பொழுது புராண இதிகாசங்களில் ஆதாரம் இருப்பதை அறிய முடிந்தது. அதற்கு பின்னர் தான் நான் இதை தொடர ஆரம்பித்தேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஜென்ம நட்சத்திரம் ரோஹிணியாகும். ரோஹிணி நட்சத்திரத்தின் உருவம் தேராகும். ஸ்ரீ கிருஷ்ணர் தேரோட்டியாக இருந்து பாண்டவர்களுக்கு மகாபாரத போர் வெற்றி தேடி தந்தார். பகவான் ஸ்ரீ ராமரின் ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தின் உருவம் வில்லாகும். ஸ்ரீராமர் வில்லேந்தி ராவணனை வெற்றி கண்டார். பகவான் ஸ்ரீ வாமனரின் ஜென்ம நட்சத்திரம் திருவோணமாகும். திருவோணம் நட்சத்திரத்தின் உருவம் 3 பாதச்சுவடுகள் என கூறப்படுகிறது. ஸ்ரீ வாமனர் ஈரேழு உலகையும் ஈரடியை அளந்து மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அவன் கர்வத்தை அடக்கினார். எனவே ஸ்ரீ வாமனருக்கு உலகளந்த பெருமாள் என்ற பெயரும் உண்டு. ஸ்ரீ அனுமனின் ஜென்ம நட்சத்திரம் மூலமாகும். மூலம் நட்சத்திரத்தின் உருவம் சிங்கத்தின் வால் என ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுமன் கையில் இருக்கும் ஆயுதம் சிங்கத்தின் வால் போன்ற வடிவத்தில் தான் இருக்கும். ஸ்ரீ ருத்ரனின் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரையாகும். திருவாதிரை நட்சத்திரத்தின் உருவம் மண்டையோடு என ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ ருத்ரன் மண்டையோடுகளை மலையாக அணிந்திருப்பார். மேற்கண்ட புராண இதிகாச தகவலின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நட்சத்திர உருவங்கள் அல்லது சின்னங்கள் நமக்கு வெற்றி தரும் சின்னங்களாகும். அவரவர் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரிய உருவத்தை தன்னோடு வைத்திருந்தால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். அதே மாதிரி 11 கரணங்கள் இருக்குது. 11 கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், கைதுளை, கரசை, பனிசை, பத்தரை, சதுஷ்பாதம், நாகவம், கிம்சு துக்கணம் அப்படி இருக்குது. பவத்துக்கு பார்த்தீங்கன்னா சிங்கம், பாலவத்துக்கு புலி, இந்த மாதிரி 11 கரணங்கள் இருக்குது. அது சம்பந்தமான குறியீடுகளை கூட நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள், வெற்றி கிடைக்குதா நம்ம பாருங்கள். கண்டினியூஸ் ப்ராசஸ் இது. உடனடியாலாம் வெற்றி கிடைக்கும் சொல்ல முடியாது, கண்டினியூஸ் ப்ராசஸ். அதே மாதிரி நோய் தீர்க்கும் சர்ப்ப குறியீடு. 2 பாம்புகள் ஒரு தடியை பின்னிக் கொண்டிருக்கும் உருவம் பொறிக்கப்பட்ட குறியீட்டை மருத்துவமனைகளிலும் மருத்துவர்களின் வாகனம் மற்றும் அவர்களின் அறிமுக அட்டைகளிலும் முகவரியுடன் கூடிய கடித ஏட்டிலும் லெட்டர் பேட், விசிட்டிங் கார்டு காணலாம். அந்த குறியீடு மருத்துவத்துறையின் குறியீடாக உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
அது போன்ற குறியீடு சிவன் கோயில் மற்றும் அம்மன் கோயில் வளாகங்களிலும் அரச மரங்கள் அடியிலும் கற்சிலைகளாக நிறுவப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். ஆலயங்களில் நிறுவப்பட்டிருக்கும் இத்தகைய சர்ப்ப பிரதிஷ்டைகளை தினமும் ஒரு முறை தரிசித்து வந்தால் அன்றைய தினம் நாம் செய்த கர்மங்கள் அனைத்தும் நம்மை நீங்கிவிடும். இந்த கற்சிலைகளை பார்த்துதான் மருத்துவத்துறை தங்கள் குறியீட்டை அமைத்துக் கொண்டுள்ளது. இந்த சர்ப்ப பிரதிஷ்டைகளை தினமும் தரிசித்தால் தீராத வியாதிகள் எல்லாம் தீரும் என்பது பலருக்கு தெரியாத ரகசியம். நம் முன்னோர்கள் தினமும் இந்த சர்ப்ப பிரதிஷ்டைகளை இரண்டு பாம்புகள் பின்னிக் கொண்டிருப்பது போன்ற கற்சிலைகள் கோயில்களில் தரிசித்து வந்தார்கள். இதனால் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையில் அவர்கள் இருந்தார்கள். இந்த விஷயம் தற்கால மனிதர்களுக்கு தெரியவே தெரியாது. ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு ரோககாரகன், சத்துருக்காரகன், ருணக்காரகன் என்று பெயர். இந்த செவ்வாய் கிரகம் ஆயிலியம் நட்சத்திரத்தில் நீச்சமடைகிறது, அதாவது செயலற்று போகிறது. ஆயிலியம் என்றால் பின்னிக்கொள்வது அல்லது தழுவிக்கொள்வது என்று பொருள்படும். இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தின் உருவம் பின்னிக்கொண்டிருக்கும் பாம்பின் உருவமாகும். எனவே பின்னிக் கொண்டிருக்கும் பாம்பின் உருவத்தை தினமும் தரிசித்து வந்தால் நம் பாவங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்க என்பது ரகசியமாகும். கிறிஸ்தவர்களின் புனித நூலான பரிசுத்த வேதாகமத்தில் எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்தில் சர்ப்ப உருவம் பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. அதை அப்படியே கீழே கொடுத்துள்ளேன். பரிசுத்த வேதாகமம் எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் மற்றும் 9ஆம் வசனங்கள். வசனம் 8. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். வசனம் 9. அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உருவாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு அந்த அஸ்ட்ராலஜி சம்பந்தமான ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிருக்கேன். உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். 9952615649. Thank you.